Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம வெண்பா இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டிக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்ற விஷயத்த பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்த ஓரளவு பார்த்துட்டு வருவோம் வாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. எங்கடான்னு பார்த்தா மல்லி ஆல்ரெடி இருந்தால் அவங்களோட வீட்டுக்கு. நம்ம விஜய் என்னடான்னா ரேணுகா தான் கெதின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியா மாமனார் வீட்லேயே வச்சுக்கின்னு இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லி அங்கே வீட்டில் போயிட்டு அழுந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் நம்ம வெண்பா குட்டிக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா ஒரு அம்மா மனசு பொண்ணுக்கு தெரியாதா? என்னதான் மல்லி வெண்பா வந்து பெத்து எடுக்கலனாலையும் தத்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால நம்ம மல்லியோட மொத்த மனசு வெண்பாவுக்கு தெரியும், வெண்பாவோட மனசு மல்லிக்கு தெரியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் இந்த ஒரு விஷயம் நடக்குது. அப்படி என்னடா நடக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம வெண்பா குட்டி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்ன இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுங்க, நான் இல்லாமல் மல்லியம்மா அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுந்துட்டு இருப்பாங்க, சொன்னால் கேளுங்க டாடா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம்லாம் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாம நம்ம விஜயோ விஜய் போயிட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி உங்களோட பொண்ணு முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம், அதனால் நான் மல்லியை தேடி நான் அந்த வீட்டுக்கே போகிறேன், உங்ககிட்ட உங்கள் பொண்ணை நல்லபடியாக ஒப்படைச்சிட்டு நீங்கள் பார்த்துக்கங்க, நான் போயிட்டு மல்லியை பார்த்துட்டு அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இங்கேருந்து கிளம்புறாங்க. என்னடா இது இப்படி போதே சீரியல் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குங்க. ஆனால் பாவங்க வெண்பா குட்டி பார்த்தா எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க பேச பார்க்க அவ்வளோ எப்படி சொல்கிறதுனா என் வாழ்க்கையே வெறுத்து எதுக்குடா இங்கே வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மல்லி இல்லாமல். இது இப்படியே தொடருமா, இல்லை நம்ம விஜய் மல்லிக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாரா அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் கிளம்பிட்டாருங்க ஆல்ரெடி. ஏன்னா மல்லியும் அங்கே ஒரு பக்கம் உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. நான் ஏன் இங்கே இருக்கேன், எனக்கு நான் என்ன பண்ணிட்டோம், இனி அவ்வளோதான் எல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அதனால் என்ன பண்ணுறாருன்னா நம்ம விஜய் நேராக கிளம்பி போகிறாங்க. ஆனால் விஜய் கிளம்பி போகிறதுக்கு முதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி தாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, டாடா என்னால் இங்கே இருக்க முடியல டாடா, என்னை கூப்பிட்டு போங்க டாடா, நான் போயிடலாம், நான் இல்லாமல் மல்லியம்மா அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எப்படி கஷ்டப்படுறனோ அதே மாதிரி தான் அவங்களும் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதனால் என்னை தயவு செஞ்சு கூப்பிட்டு போங்க, நான் அங்கே இருக்க மாட்டேன், எனக்கு இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி ஓப்பனாக விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜயோ சரி ஓகே நீ சொல்லிட்டல நான் கூப்பிட்டு போகிறேமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போய் அங்கே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வழியாக அங்கே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் மல்லியோ, இனி வெண்பா நீ உன் டாடா உன் அம்மா நீங்கள் மூணு பேர் தான் ஒன்று, நீங்கள் மூணு பேரும் ஒன்றா இருங்க, ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு சீனை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா நம்ம மல்லி எப்படி இருந்தாங்க ஒரு காலத்தில், அவங்கள போய் இப்படி நம்ம டைரக்டர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாருங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி நம்ம மல்லி அழுந்துட்டு இருக்காங்கங்க. ஆனால் நம்ம டைரக்டர் என்னடானா இப்படி அழ வச்சிட்டு இருக்காரு. அதை பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே விடுங்க, பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம டைரக்டர் நல்ல டைரக்டர் தான், அவரை எதுவும் குறைலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா?
ஏன்னா அவர் எப்பவுமே மல்லிக்கு நல்லதாக ஃபேவராகவே பண்ண மாட்டார். எப்பவுமே நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி அவங்களுக்கு தான் ஃபேவராகவே பண்ணுவார். இப்போது புதுசாக வந்திருக்கிற சுடர் சுடருக்கு ஃபேவராக பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணட்டும் பண்ணட்டும். இந்த டைரக்டர் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணுறாரு? இதுக்கப்புறம் மல்லி வாழ்க்கை இன்னும் என்னென்ன எப்படி சொன்ன அலங்கோலம் பண்ண போகிறாரு, கஷ்டப்படுத்த போகிறாரு, வேதனைப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் அவரால்? ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் நம்ம மல்லி பழையபடி போராடி ஜெயிச்சு பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ மல்லியை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைங்க. விஜயை பற்றி தான் கவலை. விஜய் நிலைமை என்ன, வெண்பா குட்டி நிலைமை இனிமேல் என்ன அப்படிங்கிறதான் என்னோட கவலையாக இருக்குது. ஸோ உங்களோட கவலை என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. Thank you so much. Tata, see you, bye.